Example two point one eight. Given the complex numbers z is equal to three plus two i, represent the complex numbers z, I z and z plus I z in one Argand plane. Show that these complex numbers form the vertices of an isosceles triangle. Z க்கு ஒரு வேல்யூ complex values கொடுத்திருக்காங்க. இந்த மூணு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. இதை நம்ம என்ன செய்யறோம்? ஆர்கன் டயக்ராம், ஆர்கன் பிளேன்ல பிளாட் பிளாட் பண்றோம். அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? அந்த வெர்டிசஸ்லாம் ஐசோசெலஸ் ரைட் ட்ரையாங்கிளோட வெர்டிசஸ் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. அந்த வெர்டிசஸ் வச்சு ஃபார்ம் பண்ற ட்ரையாங்கிள் ஐசோசெலஸ் ரைட் ட்ரையாங்கிள் ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அந்த complex நம்பர் கொடுத்திருக்காங்களே, z is equal to three plus two ஐன்னு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி என்ன செஞ்சுக்கணும்? இருக்கிற மற்ற பாயிண்ட்ஸையும் இந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி மாத்திக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் z தான் இருக்கு, அங்க அந்த z தான் கொடுத்திருக்காங்க. ஸோ த்ரீ பிளஸ் டூ ஐன்னு மாத்திக்கிட்டோம். அடுத்தது ஐஇசட் கொடுத்திருக்காங்க. So I into three plus two i. அப்ப என்ன ஆகும்? Three i plus two i ஸ்கொயர்னு வரும். ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்னது? மைனஸ் ஒன்னு. அப்ப என்ன ஆயிடும்? மைனஸ் டூன்னு ஆயிடும். So minus two plus three ஐன்னு ஆயிடும். அடுத்தது பாருங்க, இசட் பிளஸ் ஐஇசட்னு இருக்கு. அப்ப என்ன ஆகும்? இசட்டுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Three plus two i into i into three plus two i. இந்த i into three plus two ஐக்கு தான் நம்ம வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். ஓகேவா? இப்ப ரியல் நம்பர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேருங்க, ஒன்னு. இதுக்கு இமேஜினரி நம்பர் ஃபைவ் ஐ. இப்ப இந்த ஆர்கன் டயக்ராம்ல நம்ம வரைய வேண்டியதுதான். இது ரியல் பார்ட், ரியல் ஆக்சிஸ், இது இமேஜினரி ஆக்சிஸ். இப்ப என்னது? இது ஆரிஜின். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதே மாதிரி இங்க என்னது? ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு பிளாட் பண்ணிக்க வேண்டியதுதான் வேணுங்கிற வரைக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது நம்மளுக்கு? த்ரீ பிளஸ் டூ ஐ. அப்ப ரியல் பார்ட்ல த்ரீயும் இமேஜினரி பார்ட்ல டூவும். இப்ப three plus two i or three comma டூனும் plot பண்ணிக்கலாம். அடுத்த பாயிண்ட் என்னது? Minus two comma three. Plot வேணா இப்படி பண்ணிக்கலாம் நீங்க. ஓகேவா? த்ரீ கமா டூ இது என்னதுன்னு சொல்லிக்கலாம், ஒன் கமா ஃபைவ் அப்படின்னு பிளாட் பண்ணிக்கலாம். ஓகேவா? த்ரீ கமா டூன்னு பிளாட் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன செஞ்சுக்கலாம்? Minus two comma three. Minus டூங்கும் போது இந்த ஆக்சிஸ்ல இருக்க போது minus two comma three somewhere இங்க இருக்கும். மைனஸ் டூ கமா த்ரீ. அடுத்தது ஒன் கமா ஃபைவ் அங்க இருக்க போது ஒன் ஃபைவ் இங்க இருக்கு. ஒன் கமா ஃபைவ் எல்லாத்தையும் ஒண்ணு சேருங்க. ஒண்ணு சேர்த்தா ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்குது. ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஐசோசெலஸ் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணணும்னா நம்ம என்ன செய்வோம்? சாதாரணமாவே டிஸ்டன்ஸ் கண்டுபிடிப்போம் இல்லையா? அந்த ரெண்டு வெர்டிசஸை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்குவோம்? எல்லாத்துக்கும் எல்லா சைட்ஸோடைய லென்த்தும் கண்டுபிடிப்போம். ஓகேவா? அதே தான் இங்கேயும் செய்ய போறோம். இதுக்கு நம்ம ஏபிசின்னு கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஏபிசின்னு பேர் கொடுத்துக்கலாம். இப்ப ஏபி டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்க வேண்டியதுதான்.
அதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்குவோம்? எப்படி இருந்தாலும் பித்தகரஸ் தியரம் யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரைட் ட்ரையாங்கிள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால நம்ம டைரக்டா வெறுமனே ஏபி மாடுலஸ்னா கண்டுபிடிக்காம மாடுலஸ் ஆஃப் ஏபி ஸ்கொயரே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா எப்படி இருந்தாலும் அதெல்லாம் தேவைப்பட போகுது. அதனால ஏபி அப்ப என்ன செய்யறோம்? ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிக்க வேண்டியது. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸையும் என்ன செஞ்சுக்க போறோம்? மைனஸ் பண்ணிக்க போறோம். One plus five i minus minus two plus three i ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி ஸ்கொயர் எடுக்க வேண்டியதுதான். அப்ப என்ன ஆகும்? ரியல் சிம்பிளிஃபை பண்ணிக்கங்க. ஒன் பிளஸ் ஃபைவ் ஐ, இந்த மைனஸை உள்ள கொண்டு போயிடுங்க. Plus sorry plus two minus three i whole square. இப்போ கம்பைன் பண்ணிக்கோங்க. ஒன் பிளஸ் டூங்கிறது த்ரீ பிளஸ் டூ ஐன்னு இருக்கு. ஓகேவா? இப்போ இதுக்கு என்ன செய்யணும்? நம்ம மாடுலஸ் எடுத்து ஸ்கொயர் பண்ணணும். அப்புறம் என்ன செய்வோம்? Square root of three square plus two square whole square which is equal to என்னது? இந்த ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் போயிடும். பேலன்ஸ் என்ன இருக்கும் நம்மளுக்கு? Nine plus four which is equal to thirteen. இதே மாதிரியே சிமிலரா என்ன செய்ய போறோம்? நம்ம பிசிக்கும் ஏசிக்கும் கண்டுபிடிக்க போறோம். பிசி அதுக்கு மாடுலஸ் அதுக்கு ஸ்கொயர். அப்ப என்ன செய்ய போறோம்? பிசிங்கும் போது சி என்ன point? Three plus two i minus பிங்கிறது என்ன point? I sorry one plus five i whole square. ஓகேவா? இந்த மைனஸ் உள்ள கொண்டு போய்க்கோங்க. Plus two i minus one minus five i which is equal to real பார்ட்டை கம்பைன் பண்ணா டூ மைனஸ் இமேஜினரி கம்பைன் பண்ணீங்கன்னா minus three i which is equal to square root of two square plus three square minus three ஸ்கொயர்னாலும் plus three ஸ்கொயர்னாலும் ஒன்றும் இல்லையா? இதுக்கு ஹோல் ஸ்கொயர். அடுத்தது என்ன ஆயிடும்? இந்த ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகி உள்ள இருக்க நம்பர்ஸ் மட்டும் இருக்கும். டூ ஸ்கொயருங்கிறது ஃபோர், த்ரீ ஸ்கொயருங்கிறது நைன். ஸோ ஆட் பண்ணீங்கன்னா தேர்ட்டின் கிடைச்சிருச்சு. ஃபைனலா மீதி என்ன என்ன சைட்ஸ் இருக்கு? ஏசி ஸ்கொயர் மட்டும் இருக்கு. ஸோ ஏசிங்கிற பாயிண்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். மாடுலஸ் ஆஃப் சி என்ன value? Three plus two i minus A என்னது? Minus two plus three i. ஓகேவா? இதுக்கு square. So three plus two i, இந்த மைனஸை உள்ள கொண்டு போயிடுங்க. பிளஸ் டூ மைனஸ் த்ரீ ஐன்னு வரும் which is equal to real பார்ட்டை கம்பைன் பண்ணீங்கன்னா ஃபைவ் மைனஸ் ஐ அதுக்கு ஒரு square which is equal to square root of five square plus minus one square அதுக்கு ஒரு ஹோல் ஸ்கொயர். இப்போ என்ன செய்யலாம்? அந்த ஸ்கொயர் ரூட்டையும் ஸ்கொயரையும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஃபைவ் ஸ்கொயருங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ், ஒன் ஸ்கொயருங்கிறது one which is equal to twenty six. Pythagoras theorem என்னது நம்மளுக்கு? Hypotenuse square is equal to sum of the squares of the other two sides. இதுல உள்ளதுலயே எது பெரிய சைஸா இருக்கு? இதுதான் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஹைபோட்டனியூஸா வச்சுக்கணும். அப்ப modulus of A C square is equal to என்னது? Modulus of A B square plus modulus of B C square. இவர் தான் செக் பண்ணணும். இதோட வேல்யூ என்னது? டுவெண்ட்டி சிக்ஸ். இதனோட வேல்யூ தேர்ட்டீன், இதனுடைய value thirteen which is equal to twenty six. Therefore A C square, modulus of A C square is equal to A B square plus B C square. அதனால நம்ம என்ன சொல்லிக்கலாம்? Therefore, the vertices form an isosceles right triangle. வெறும் triangle, isosceles triangle கிடையாது, isosceles right triangle.